அனைவருக்கும் வணக்கம். அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற ஆடி மாதம் எப்படி அமைய போகிறது, மேசராசிக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய நிகழ்வுகளாக எவை உள்ளன, நன்மை தர இயலாத நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆடி மாதத்தில் நவ கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் ஆடி மாதம் என்பது நவ கிரகங்களில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அவர் மிக வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க சுகஸ்தானத்தில். அது மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கும் போது சனி வக்ரகதியில் வலம் பெறுகிறார். மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த வேளையில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைய போகின்றன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் நிலையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாகவே மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வருமானத்திற்கு குறைவில்லாத வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாறுதல்கள் இல்லம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக சிறப்பாக அமையும். குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே அவை வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் தைரியஸ்தானம் அவ்வளவு சிறப்பான நன்மைகள் கொடுக்க இயலாத அமைப்பு என்றாலும் கூட மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை ஏற்படுத்தாது என்பதால் நிச்சயமாக அலைச்சல், உழைப்பு கவலை என்று பல விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்த இயலவில்லை என்றாலும் அவை அனைத்தையும் உறுதியாகவே சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த வேளையில் நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்களில் தடங்கள் ஏற்பட்டாலும் இந்த தருணத்தில் அவற்றை உறுதி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. திருமணமான பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல வாய்ப்புகள் மிகவும் சாதகமாக கைகூடும். திருமணத்திற்கு பிறகு படிப்பது, தொழில் துவங்குவது, சொந்த காலில் நிற்கக்கூடிய முயற்சியில் பல பணிகளை மேற்கொள்வது போன்ற காரியங்கள் அனைத்திலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் நிச்சயமாக இந்த தருணத்தில் சிறப்பாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பாராத பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் கூடுதலாக இந்த வேளையில் நிறைவாக உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. ஆனால் அதே சமயம் இந்த ஆடி மாதத்தில் சுப நிகழ்வுகளை நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி புதிதாக வீடு கட்டுதல் உள்ளிட்ட பணிகளை வாஸ்து நாள் ஆடியில் வரும்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது எந்த தடையும் ஏற்படாது. ஏனென்றால் வாஸ்து நாளில் எந்த விதமான கணக்கும் கிடையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய அளவில் திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உள்ளிட்ட கட்டிட பணிகளை துவங்குவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றக்கூடிய வகையிலும் மிகப்பெரிய அளவிலான கட்டிடம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரும்பாலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நிறைவாகவே உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு எளிதில் புதிய வேலை வாய்ப்பு கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. தற்காலிக பணியிலிருந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய தடைகளும் மன வருத்தமும் விலகக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வர்த்தகத்தை துவங்குதல் போன்றவற்றை சிறப்பாக மேற்கொள்ளலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக இந்த வேளையில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதோடு புதிய ஒப்பந்தங்கள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக அமையலாம். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே பரிபூரணமாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது ஆடி பெருக்கு உள்ளிட்ட விசேஷ தருணங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் புதிய வருமானத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் நல்ல வாய்ப்புகள் எவ்விதமான குறைவும் இன்றி உங்களை தேடி வரும். வருமானம் உயர்வது மட்டுமல்லாது செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணம் முழுவதுமே பெரிய அளவிலான காரிய தடைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதால் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் 2026 தேர்தலை நோக்கி மிக உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயலாற்றக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிரகிக்கும் திறன், நினைவாற்றல் அதிகரிக்கும். விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்கள் குடும்ப கவலையை மறக்கக்கூடிய வகையில் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக இந்த வேளையில் அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிக்காரகன் யோகஸ்தானத்தில் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருமானம் திருப்திகரமாக அமையும். சிறு சிறு பிரச்சனைகள் விலகி மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் மேசராசிக்காரர்களுக்கு.